விறைப்புத்தன்மை போக்குற cream தான் இன்றைக்கி நான் செய்து காட்ட போகிறேன். நாங்கள் டாக்டர்ஸ் கிடையாது, ஆனால் டாக்டர்ஸ்க்கு நாங்கள் நிறைய வந்து செய்து கொடுப்போம். நிறைய செக்ஸுவல் டிசார்டர் மெடிசன்ஸு, க்ரீம்ஸ் இந்த மாதிரி நிறைய செய்து கொடுப்போம். அதனால் எங்களுக்கு எப்படி நல்லா செய்யணுன்றது நல்லா தெரியும். இப்போ நம்ம வந்து எப்படி க்ரீம் செய்கிறதுன்றதை நான் step by step காட்டுறேன். நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். முடியாதவங்க நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம், அல்லது கொரியரோ வாட்ஸ்அப்போ பண்ணிக்கிடுவோம். இது எட்டி கொட்டை, இது கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இது வசம்பு, இடித்து வச்சுருக்கேன் நான் வசம்பை. அடுத்தது பார்த்திங்கன்னா அமுக்கரா. அமுக்கரா கிழங்கும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக கிடைக்கும். அடுத்தது ஹகில் கட்டை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சியை நீக்கி உங்களுக்கு நல்ல ஃபார்மாக நல்லா உங்களுக்கு கெட்டித்தன்மையும் விரைப்புத்தன்மையும் கூட்டும். இதை வந்து நம்ம ஆலிவ் ஆயில் ஊற்றி அடுப்பில் போட்டு நான் சூடு பண்ணுறேன். சாதாரணமாக போட்டு நீங்கள் சூடு பண்ணலாம். சூடு பண்ணும்போது முதல்ல நிறைய வந்து நுரை, இந்த மாதிரி நுரை வரும், நுரையும் புகையும் வரும். புகை வந்து நீங்கள் எக்ஸாஸ்ட் ஃபேன் மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருகிற மாதிரி வரணும். கருகிற மாதிரி வந்தப்புறம் நம்ம அந்த முடிஞ்ச அளவுக்கு வந்து வசம்பு அந்த இதெல்லாம் எடுத்துட்டு எட்டி கொட்டையை மட்டும் ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். அதை நீங்கள் பார்த்தாலே பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் கருப்பாயிடும். எட்டி கொட்டை மட்டும் கொஞ்சம் நேரம் இருக்கும். இந்த மாதிரி அதுலேருந்து சைடில் ஒரு பபுள் மாதிரி ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா விடலாம். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து எடுத்து வடிகட்டணும். இதை வந்து யூஸ் பண்ண முடியாது, தூக்கி தான் போட்டணும். எடுத்து சாப்பிட்டெல்லாம் பார்க்கக்கூடாது. எட்டி கொட்டை பாய்சனு, அதனால் அதை சாப்பிடக்கூடாது. இதை திருப்பி ஒரு தடவை வடிகட்டி நம்ம எடுத்துக்கணும். இந்த ஆயில் சூடாக இருக்கும்பொழுதே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் வந்து பட்டை, கிராம்பு 10-10 கிராம். இது அரை லிட்டருக்கு செய்யணும், எல்லாமே 10-10 கிராம் தான். ஆலிவ் ஆயில் மட்டும் அரை லிட்டரு போட்டோன்னா நல்லா அந்த சூட்டோடு போடும்போது அதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் நல்லா இறங்கிடும். அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் நேரம் விட்டுடணும். நல்லா கூல் ஆகிற வரையும் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை வடிகட்டிக்கணும். இது இந்த எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா தளர்ச்சியை நீக்கிறதுக்காக தான் பயன்படுத்துறது. கெட்டித்தன்மைக்காகவும் தளர்ச்சியை நீக்கிறதுக்காகவும் பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த இது பண்ணுறது. இதை செய்கிறவங்க செய்துக்கோங்க, செய்ய முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்ருவோம். 50 கிராம் க்ரீம் மாதிரி வரும் உங்களுக்கு. இப்போ ஒரு நல்ல ஒரு துணியில் உங்களுக்கு வடிகட்டிடணும்.
இதெல்லாம் சூடு ஆறுனப்புறம் தான் உங்களுக்கு நீங்கள் பண்ணணும். ஏன்னா அது அதனோட எக்ஸ்ட்ராக்ட் இறங்கிறதுக்காக இது பண்ணும். இப்படியே இந்த ஆயிலாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆயிலாக பயன்படுத்தும் போது நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் நிறைய ஒட்டும், ரொம்ப நேரம் வந்து இருக்காது. அது வந்து துணிப்படும் போது போயிடும். அதனால் நம்ம அதை க்ரீமாக பண்ணுறோம். இது வந்து தேன் மெழுகு இந்த மாதிரி வெள்ளையிலேயே வெள்ளை க்ரீம் கலர்லேயும் வரும், மஞ்சள் கலர்லேயும் வரும். ரெண்டுமே ஒரே பயன் தான். உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் பெட்ரோலியம் ஜெல்லி உங்களுக்கு ரொம்ப ஸ்டிக்கியாக இல்லாமல் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த இது பண்ணுவோம். இது ஈச் வந்து 50-50 கிராம்ஸ் நான் போட்டிருக்கேன். இதில் நாங்கள் இன்னும் ஹோமியோ மெடிசன்ஸு, ஆயுர்வேதிக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயான தைலம்னு சொல்லுவாங்க, அதுவும் கலந்து தருவோம். லாவெண்டர் ஸ்மெல்லு, அரோமா ஸ்மெல்லும் நாங்கள் இதில் நல்லா இது பண்ணுவோம். பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கிறதுக்காக பண்ணுவோம். இதை வந்து ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் மெல்லி அது சிம்மு அடுப்பாக இருந்தால் சிம்மில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, நல்லா ஃபுல்லாக மெல்ட் ஆகிடணும். மெல்ட் ஆனோடனே நான் சொன்ன மாதிரி ஹோமியோ மதர் டிஞ்சரோ அல்லது மயான தைலமோ கலந்துட்டு கொஞ்சம் திக்கான பாட்டில் சூடோடு இருக்கும்போதே நம்ம ஊற்றிடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா செட் ஆகும், எடுத்து எடுத்து போட முடியாது. இது வந்து 50 கிராம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து போதுமானது. ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். தொடர்ச்சியாக நைட்டில் இல்லை பகலில் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அது இது யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வரும் க்ரீமு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.